ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கால் வீக்கெல்லாம் இருக்குது. ஏன்டா Hospital வந்தோன்னு இருக்குது. எனக்கு அவ்வளோ ஒரு வெறியாகுது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் விட மாட்டேன். நான் ரிப்போர்ட் உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் சர்ச் பண்ணேன். ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு நைன் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு. நைன் மந்த்ஸ் ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் டேஸ் ஆச்சு. Hospital இல் வந்து இனிமேட்டுக்கு வீக்லி வீக்லி வரணும்னு சொன்னதுனால வியாழக்கிழமை வியாழக்கிழமானா இனிமேட்டுக்கு நான் Hospital போகணும். இப்போ என்ன தெரியுமா, எனக்கு என்ன சொல்கிறது, இத்தனை மாதமாக எனக்கு ப்ரெக்னெண்ட்டான ஒரு ஃபீலே இல்லை. எல்லோரும் சொல்லுவாங்க அடிக்கடி பசி எடுக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு. ஆனால் எனக்கு ஒரு நாளும் எட்டு மாதம் வரைக்கும் தோணதில்லை. இந்த ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து பாதி நேரத்தில் பசிக்குது பசிக்குதுன்னு எந்திரிச்சு உக்காந்துட்டு இன்றைக்கி கூட பன்னு தின்னுட்டு இருந்தேன் பசிக்குதுன்னு. பசிக்கே நைட் டைமில் என்ன சாப்பிட்ணுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தண்ணி குடித்தா கூட எனக்கு வாந்தி வர்றதுங்கிறதுனால நான் பாட்டுக்கும் அந்த பண்ணை மட்டும் சாப்பிட்டுட்டு இழுத்து போத்தி படுத்துட்டேன். அப்புறம் baby ஒரே ஒரு சைட் தான் கிக் பண்ணுமான்னு சொல்லுங்கள். எனக்கு எப்பயும் பார்த்தாலும் இந்த இது ரைட் சைட் மட்டும்தான் baby கிக் பண்ணுது. ஆனால் ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கால் வீக்கெல்லாம் இருக்குது. ஓ, ரெண்டு காலும் கொஞ்ச நேரம் தொங்க விட்டாலும் கால்லாம் வேற வீங்கிக்குது. அது என்னன்னு சொல்லணும். எங்கள் அத்தை வாழைப்பழம் எடுத்துகிட்டு போ, முட்டை எடுத்துகிட்டு போ, பழதானி எடுத்துகிட்டு போ, நட்ஸ் எடுத்துகிட்டு போ. அதனால் எல்லாத்தையும் பையில போட்டு பேக்கிங் பண்ணிட்டேன். Hospital போகலாமா? தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். ஆ சும்மா எங்கள் வீட்டு சைட்லேருந்து வளகாப்பு பண்ணலான்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதனால வளகாப்புலாம் பண்ணி முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோ ஷூட் எடுப்போம். பேசாமல் அடுத்த வாரம் ஹாஸ்பிட்டலுக்கு வரலாமா?
கூட்டமாக இருக்கு, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
கூட்டமாக இருக்கு வேறு. ஐயோ, நிறைய பைக் வேறு நிற்கிது. ஏன்டா Hospital வந்தோன்னு இருக்குது. எனக்கு அவ்வளோ ஒரு வெறியாகுது. இன்னைக்கு எல்லாத்துக்குமே அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாமல் விட மாட்டேன். அட்டை நாங்கள் கொடுக்குறோன்னா சேஃபாக வச்சுருப்பீங்கன்னு கொடுக்குறோம். அந்தந்த மாதத்துல அட்டையை வைக்கிறதே இல்லைங்க. க்ரீன் கலர் அட்டை தான் காட்டுற அட்டை. அந்தந்த மாதத்துல அந்த அட்டையே இல்லை. போனவுடனே நாங்கள் அட்டை எடுக்கலாமான்னு பார்த்தோன்னா அங்கங்கே மாறி மாறி இருக்குது, வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க. சாப்பிட்டோடனே பிபி பார்க்காம அப்புறம் என்ன பண்ணுவா? இப்போ பாரு, எனக்கு எண்பதுக்கு அறுபது தான் காட்டுது. இப்போ லோ பிபினா வேறு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. சிஸ்டர்ஸுமே இல்லை, ஏதோ இதுக்கு போயிட்டாங்களாம் கேம்புக்கு. அப்போ இத்தனை பேரும் ரெண்டே சிஸ்டர் தான் இருக்காங்க, எப்படி மெயின்டைன் பண்ணுவாங்க? இதில் ஹார்ட் பீட் பார்க்குற சிஸ்டரே தான் இன்ஜெக்ஷனுக்கும் பார்க்கணும். இது டாக்டர்கிட்ட நான் இன்றைக்கி சொல்லாமல் விட மாட்டேன். நான் எப்பயும் பேசுகிற டாக்டர்னால் சொல்லாமல் விட மாட்டேன். வந்தால் அட்டை எடுத்துகிட்டு பிபிலாம் பார்க்குறதுக்கு லேட் ஆகுது, எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு நர்ஸ் இல்லைன்னா போடுங்கன்னு சொல்லுவேன். இந்த டேட்டில் இத்தனை பேர்த்த வர சொல்லியிருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்கணுமா இல்லையா?
அட்டையை செக் பண்ணலாமா? எனக்கு வந்து thirty five weeks thirty five weeks six days ஆகுது. இது வந்து இடிடி டேட்டை வச்சு. ஆனால் baby யோட க்ரோத்துக்கான ஸ்கேன் ரிப்போர்ட்டில் ஒரு இடிடி வரும்ல, அதைப்படி மென்ஷன் பண்ணால் தேர்ட்டி டூ வீக்ஸ் தான் ஆகுது. இங்கே பாரு, மென்ஷன் பண்ணியிருக்காங்க கீழே குட்டியூண்டு. அதுக்கப்புறம் போன மாதம் ஐம்பது கிலோ ஒன் கிராம் இருந்தேன். இந்த மாதம் ஐம்பத்தி ஒரு கிலோ ஃபைவ் கிராம்ஸ் இருக்கேன். என்னோடய ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஆறு இருந்தேன். வாமிட் எடுத்து எடுத்து நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு அந்த மாதிரி வந்து கடைசியாக ஒரு வழியாக சக்ஸஸாக மாதம் ஒன் கேஜி ஏறிட்டுருக்கேன். இதெல்லாம் என்னென்னு அவங்களுக்கு தெரியாது. பிபிலாம் கேட்டால் நார்மலாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. கரெக்டான பிபியில் தான் போயிட்டுருக்கு. அப்புறம் டன் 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 ஆ அதே baby யோட ஹார்ட் பீட் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு கேட்டோம்னா தேர்ட்டி ஃபோர் வீக்ஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படின்னா எனக்கு வந்து நைன் ம எயிட் மந்த் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்கிறது அர்த்தம். baby யோட heart beat one four six இருக்குது எஃப்ஹெச். அப்புறம் ஸ்கேன் பார்த்தாங்களா, அன்றைக்கி பார்த்தோம்ல, ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்கேன் பார்த்தோம். அதோட ரிப்போர்ட் பார்த்தாங்க, நார்மலாக இருக்குன்னாங்க. அதோட ரிப்போர்ட் என்னன்னு பார்க்கலாமா? அதோட ரிப்போர்ட் தான் லாங் வீடியோ போட்டேன். இங்கே வாயே, நான் ரிப்போர்ட் உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் சர்ச் பண்ணேன். இதெல்லாம் அந்த மேம் பார்த்துட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க, இப்படின்னா என்ன, எதனால் baby யோட வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்கிறாங்க, எதை வச்சு baby யோட வெயிட் மெஷர் பண்ணுறாங்க அப்படின்னு முதற்கொண்டு நானாக யூடியூப்பை பார்த்து கண்டுபிடிச்சேன். இதெல்லாம் இதெல்லாம் வச்சு தான் baby யோட வெயிட் இவ்வளோ இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பிபிடி, ஹெச்சி, ஏசி அப்படின்னா என்னென்னா, இங்கே பாரு, ரத்த ஓட்டமாக எழுதி இந்த அட்டையில் எழுதியிருப்பேன். இங்கே பாரு, நோட்டு போட்டு வச்சுருக்கேன் நான்லாம். பிபிடினா வந்து தலையோட விட்டம், விட்டம் வட்டத்தில் பாதி விட்டம் அப்படின்னா இப்படி இந்த இது. ஹச்சிசினா தலையோட சுற்றளவு இந்த இது. ஏசினா வயிற்றை சுற்றி செல்லும் நீளம், வயிறோட இது. எஃப்எல்னா தொடை எலும்பு நீளம். இதெல்லாம் வச்சு தான் baby யோட வெயிட் கண்டுபிடிக்கிறாங்க. இதுதான் அதெல்லாம் baby யோட வெயிட் கண்டுபிடிக்கிறாங்க. அப்புறம் இதெல்லாம் என்னன்னு பார்த்தா பிரெயினு, நஞ்சு கொடியோட இது நார்மலாக இருக்குது, பிரெயினுக்கு போகிற அந்த பிளட் லெவல் வந்து நார்மலாக இருக்குது. அப்புறம் இது வந்து என்னன்னா அந்த ரத்த ஓட்டம், ஆ இதுதான் நான் தேடி தேடி பார்த்தேன், இது என்னன்னு தெரியலையே, இது என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு. கடைசியில் இது இது என்னது, Cerebro placenta ஆ radio sound. இது என்னன்னா நம்ம ரத்த ஓட்டம் போகுதுல்ல, அதோட சவுண்டாங்க. ஆ எனக்கே செம்ம ஷாக் ஆயிடுச்சு தெரியுமா. இதெல்லாம் நானே பார்த்தேனா இந்த ரிப்போர்ட்லாம் இதை வச்சு தான் கண்டுபிடிச்சேன். ரத்த ஓட்டம் இதெல்லாம் வாட்டர் லெவல் பாரு. வாட்டர் லெவல் வந்து ஏஎஃப்ஐன்னு மென்ஷன் பண்ணுவாங்களாம். பதிமூணு இருக்குது. எதுக்கு மேலே தெரியுமா? அஞ்சுக்கு கீழே போனால் கஷ்டமா, அஞ்சு எட்டுக்கு கீழே போனால் கஷ்டமா, இதுக்கு மேலே வந்தாலாம் நார்மலாக இருக்குன்னு அர்த்தமா. அதையும் நான் பார்த்தேன். அதான் இதெல்லாம் நான் இது பென்ஷனில் மெஷின் மென்ஷன் பண்ணியிருந்ததுனால டாக்டர் என்ன சொன்னாங்க, இதெல்லாம் யார் பார்த்த வேலை அப்படின்னாங்க. மேம் நான் தான் மேம் பார்த்தேன். என்னது புதுசாக அப்படின்னு. இல்லை மேம், ஒரு நாளைக்கு ஏதோ புதுசாக ஒன்று கண்டுபிடி புதுசாக ஒன்று கற்றுக்கணும்ல மேம், அதனால ஸ்கேன் ரிப்போர்ட்லேயே கற்றுக்கிட்டேன் மேம் அப்படின்னேன். அப்புறம் இந்த மேம் சொல்கிறாங்க, இந்த டாக்டர் சொன்னாங்க baby வெயிட் கம்மியாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்ட்டு நான் சொன்னேன். நான் இந்த மேம் கிட்ட baby வெயிட் நார்மலாக தான் இருக்குது, நீ கவலைப்படாத, முட்டைலாம் சாப்பிடு, வெயிட் ஏறிக்கும் அப்படின்னாங்க. சரிங்க மேம் அப்படின்னு. அடுத்த வாரம் வியாழக்கிழமை வர சொல்லியிருக்காங்க. இதில் என்ன தெரியுமா, அடுத்த வாரம் வியாழக்கிழமை ப்ளட் டெஸ்ட்டு. இதில் இன்னொன்று என்ன தெரியுமா, இந்த வாரம் வியாழக்கிழமை வந்தவங்க எல்லாரும் அடுத்த வாரம் வியாழக்கிழமையும் வருவாங்க. அதனால இன்னொன்று என்ன தெரியுமா, நம்ம எட்டு மணிக்கே இங்கே இருக்க மாதிரி வரணும். அடுத்த ஸ்கேனில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பாய்.